அதோ போகின்றது கானல் மேகம், மழையை காணவில்லையே. இதோ கேட்கின்றது குயிலின் சோகம், இசையும் கேட்கவில்லையே. இந்த பூமியே பூவனம், எந்தன் பூவிதழ் சருகுதே. இந்த வாழ்க்கையே சீதனம், அதில் ஜீவனே போவதே. நிலா காய்கிறது, நேரம் தேய்கிறது, யாரும் ரசிக்கவில்லையே. இந்த கண்கள் மட்டும் உன்னை காணும். தென்றல் போகின்றது, சோலை சிரிக்கின்றது, யாரும் சுகிக்கவில்லையே.
ஒரு ஆள் வந்து நான் இப்போ வரும்போது ஒரு ஆள் வந்து சத்தமாக கத்தி கொண்டு வந்தது யார் இதில்? அடே இந்த வீட்டுக்கு தான் போகிறேன்னு தெரியாமல் நான் கத்தி போட்டேன்னு அப்படியா? ஆ ரைட். வணக்கம். ஃபுல்லாக டெக்கரேட் எல்லாம் பண்ணி சும்மா வலிக்கிட்டு கலாதியா கோயிலுக்கெல்லாம் போய் வந்தாச்சா? ஆ சரி. இன்றைக்கு ஒசானாக்கு எத்தனாவது பர்த்டே? பதினாறாவது பர்த்டேனா? ரைட். பதினாறாவது பர்த்டேக்கு இப்போ நாங்கள் வந்து இந்த ரோட்டால் வந்து நாங்கள் கிஃப்டெல்லாம் கொண்டு வந்து கொண்டிருக்கக்குள்ள இந்த சத்தமாக கத்தி கேட்டுது. ஆறா அந்த காரில் போகிறத பார்த்து சத்தமாக கத்தி கேட்டுது. உங்களோட ஃப்ரெண்ட்ஸா? ஆ அவங்களுக்கு தெரியாது நாங்கள் உங்களோட வீட்டு தான் வாரோம்ண்டு அவன் தெரியாமல் கத்தி போட்டாங்க போல. வாங்க எல்லாரும் வாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வாங்க. இந்த ஒசானோட ஃப்ரெண்ட் இருக்காவ, இந்த இவவா? இவ இவ இவோட பேர் என்ன?
ஜஸ்மிகா.
ஜஸ்மிகா. உங்களோட ஃப்ரெண்டா? இவ வந்து ஸ்கூலில் சரியான குழப்படியாக இருப்பா போல இருக்குண்ணே. இப்போ ரோட்டிலேயே நான் போகக்குள்ளேயே ஒரு சின்ன பொடியும் கத்துறான்னு பார்த்தா ஆள் இவ தான் கத்தி இருக்கிறான். சரி ஓகே. சரி என்னன்னு சொல்லி கத்தின நீர்? பாய் என்ன சொன்ன நீரா? சரி இன்றைக்கு ஒசானாட ஒசானாட பர்த்டேக்கு நாங்கள் எல்லாரும் வந்திருக்கோம். Right okay. அப்போ நான் இங்கே வந்திருக்கேன்னு தெரியாது உங்களுக்கு. நான் இங்கே தான் வரப்போகிறேன்னு தெரியாமல் கழிச்சு போட்டேன்னு அப்படியா? சரி ஒசானாக்கு இன்றைக்கு பதினாறாவது பர்த்டேன்னு சொல்லி இந்த கிஃப்ட் எல்லாம் கொடுக்க சொல்லி எங்களை அனுப்பியிருக்கிறாங்க. சரியா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி ஒரு அழகான கேக் ஒன்று அனுப்பியிருக்காங்க. இன்றைக்கு சின்னதாக ஒரு செலிப்ரேஷன் பண்ண சொல்லி. ஓகேயா? சரியா? சரி ரைட். அப்போ நாங்கள் இப்போ யார் அனுப்பியிருப்பாங்க இதெல்லாம்? ம் யார் இதெல்லாம் உங்களுக்கு இன்றைக்கு அனுப்ப சொன்னது? எங்கள்கிட்ட கொடுத்து விட்டது யாரு?
அப்பா.
அப்பா. அங்கே இருக்கிறார் அப்பா.
மலேசியா.
அப்பாவோட பேர் என்ன?
சகாயம்.
சகாயகுமார். இல்லை, சகாயகுமார் இல்லை. வேறு வேறு யார் அனுப்பியிருப்பான்? உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிஃப்ட் தர மாட்டேனுமா? தருவோம், இந்த அளவு கொடுக்க மாட்டோம். என்ன ம் என்ன தருவோம், ஆனால் இந்த அளவுக்கெல்லாம் நார்மலாக கொடுக்க மாட்டோம், பெருசாக கொடுப்போம். அப்படியா? ஆ சரி, அங்கே இன்றைக்கு அப்பா அனுப்பலை. அப்பா அனுப்பாட்டி வேறு யார் அனுப்பியிருப்பாங்க? ம் சொல்லுங்கள். சிரிப்பாகவே இருக்குது, யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு உங்களோட பர்த்டே யாரோ தெரிஞ்சு வச்சுருக்காங்க போல இருக்கு. ஆ சொல்லுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து நிற்கிறாங்க, அவங்களுக்கு முன்னால் சொல்லுங்கள் யாருன்ட்டு. சரி, அடுத்த கிஃப்ட்டை கொடுத்துருவோமே. ரைட், ஸ்வீட் எடுங்க கொண்டாடுங்கன்னு சொல்லி அழகான ஒரு சாக்லேட் பாஸ்கெட் அனுப்பியிருக்கிறாங்க ஒசானாக்கு. சரி, போக்குள்ள இந்த இந்த இவ்வளோ கொஞ்சம் கவனம் வச்சுக்கொள்ளுங்களா, சரியா? சரி, ஒசானாக்கு இன்றைக்கு சாக்லேட் பாஸ்கெட் தந்தாச்சு, கேக் தந்தாச்சு. இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்குது, இன்னும் முக்கியமான கிஃப்ட் ஒன்றும் இருக்குது. இப்போ யாருன்னு சொன்னால் தான் தருவோம்.
அப்பா.
அப்பா இல்லை, நான் சொன்னது அப்பா இல்லை. அப்பா இல்லாட்டி வேறு யார் தருவினோம்?
அம்மா.
அம்மா இங்கே இருக்கிறா? அம்மா நீங்களா என்னட்ட தந்து விட்டுறீங்க? நீங்களா என்னட்ட தந்து விட்டுறீங்க? இல்லை.
என்ன நீங்க?
அப்போ அம்மா வந்து அங்கே அங்கே வந்து என்னட்ட தந்து விட்ட போயா? இல்லை, அம்மா இங்கே தானே வீட்டில் நிற்கிறா. அப்போ யார் தந்தது? ம் சரி, ஒன்பதரைக்கெல்லாம் கொண்டு கொடுக்கணும்னு சொல்லி சரி ஒன்பதரைக்கு நான் இங்கே வந்துட்டேன். இப்படியெல்லாம் வேறு டைம் எல்லாம் சொல்லி ஒசானாக்கு இப்படி இன்றைக்கு விடிய வெள்ளன்னு தான் அந்த பர்த்டே கொண்டாடுவோம், பின்னரமெல்லாம் கொண்டாட மாட்டோம் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கிறேன்டா. யார் தெரியாதா?
அப்பா அம்மா.
அப்பாவும் அம்மாட என்ன ஒரு கண்டுபிடிப்பு. அப்பா அப்பா இல்லைன்னு சொன்னால் அம்மா, அம்மா இல்லைன்னு சொன்னால் ரெண்டு பேரும் உண்டா? அப்படியா? வேறு யாரும் அனுப்ப மாட்டாங்களா? அங்கே அம்மா பார்த்து பார்த்து சொல்லப்படுது போல இருக்கு. ஆ யார் இப்படி வருவாங்க, வந்து கேட்பாங்க, அடித்து கேட்டாலும் நான் இப்படித்தான் சொல்லணும்னு சொல்லி தந்தவையா? இல்லை, சொல்லி தந்திருக்கா அவளோட அம்மா, சொல்லி தந்திருக்கா அவளோட. அப்படியா? அம்மாவும் அப்பாவும் அனுப்பலை இன்றைக்கு. ஐயோ, வேறு யார் அனுப்பிடுவா?
சரி, இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்குது. அந்த கிஃப்ட்டை கொடுக்க தேவையில்லை என்ன சொல்லாட்டி. ஏன்னா அந்த கிஃப்ட் அங்கே மட்டுது. ரைட், இந்த பக்கெட்டுக்குள்ளே இருக்குது. பெரிய காகிதம் ஒன்று, கடிதம் கடிதம் ஒன்று வந்திருக்குதா. பெரிய எத்தனை லெட்டர்னு தெரியல, ஒரு நாலஞ்சு லெட்டராக எழுதி கிடக்கு. யார் அனுப்பியிருப்பாங்க? இது யாரு? அவராப்பா? அது அம்மாவா? அது தாத்தாவா? அம்மா பின்னுக்கு நிற்கிறா. ரைட், எங்கே இருக்குன்னு சொன்னீங்க? மலேசியாவில் இருந்து சகாயகுமார். ஆ, சகாயகுமாரும் அனுப்பலை. சகாயகுமார் சகாயகுமார் நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைக்கு நீங்கள் ஏதாச்சும் அனுப்பத்தானே வேணும். சரி, அது இன்னொரு கிஃப்ட் இருக்குது பிள்ளைக்கு. ஒரு அழகான திறந்து பாருங்கள் கிஃப்ட் உண்டு. நிறைய கேஷ் வந்திருக்குண்ணே. போக்கல எனக்கு ஒரு அஞ்சாறு அஞ்சாறு தாளை எனக்கு தந்துருங்க. ஓகேயா? சரி, உங்களுக்கு இன்றைக்கி பதினாறாவது பர்த்டேன்னு சொல்லி பதினாறாயிரம் ரூபா காசு வந்துருக்கு. சரியா? அம்மாட்ட கொடுக்கக்கூடாதுண்ணே. சரி, இன்றைக்கி இந்த இப்படி வந்து இவங்க கொண்டாடுறாங்க ஒசானோட பர்த்டே, பதினாறாவது பர்த்டே. இந்த கிஃப்ட்லாம் கொண்டு கொடுத்து கேக்கெல்லாம் வெட்டி ஹாப்பியாக சந்தோஷப்படுத்தி வாங்க எங்களோட ஒசானாவான்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. சரியா? சரி, நாங்கள் வந்து இன்னொரு கிஃப்ட் இருக்குது. அந்த கிஃப்ட்டை கொடுக்கும்போது நாங்கள் என்ன செய்வோம், சின்ன ஒரு கேக் கட்டிங் ஒன்று செய்து ஹாப்பி பர்த்டே சாங்ஸ் எல்லாம் எல்லாம் கூட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பாடிட்டு நாங்கள் யாருன்னு சொல்லுவோம். ஓகே ஓகே. சரி, நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம், ஒசானோட பர்த்டேயை கொண்டாட போகிறோம். என்ன? சரி, கொளுத்துங்க பாப்போம். ஐயோ, கொளுத்துப்படுது இல்லையேண்ணா. ரைட், அடுத்தது போடும். பயப்பட தேவையில்ல. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Osana. Happy birthday to you. Right, தீத்தி விடுங்க எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பிள்ளைக்கு. ரைட், தீத்தி விடுங்க. ரைட், ஆ சொல்ல மாட்டீங்களா? ம், சரி, சாப்பிடு. ரைட், இன்றைக்கு நாங்கள் ஒசானாவோட பர்த்டேயை அனுப்பினவங்க சார்பாக நீங்கள் ஈவினிங் இன்னொருக்கா கேக்கெலாம் கட் பண்ணி எல்லாருக்கும் செலிப்ரேட் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து அனுப்பினவங்களோட சார்பாக நாங்கள் வந்து இந்த கேக்கெலாம் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணியாச்சு. சரியா? இப்போ நாங்கள் இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்குது, அதையும் பார்த்துட்டு யாருன்னு கண்டுபிடிப்போம். ஓகே, ஹாப்பி பர்த்டே உஷானான்னு சொல்லி அழகான ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டு நிறைய பேர் நிற்கிறாங்களே. சரி, இதெல்லாம் அனுப்பியிருக்கிறவங்களுக்கு வந்து வாசிங்க நீங்களே. யார் அனுப்பியிருக்கிறது?
அப்பா.
அப்பா சந்தோஷமா? ஆ, யார் உங்களுக்கு இந்த பேர் வச்ச ஒசானாண்டு?
ஆமா.
நான் நினைக்கிறேன் இந்த ப அந்த அந்த பாட்டு ஒசானான்ற ஒரு பாட்டு இருக்குது தெரியுமா? ஆ, அந்த நேரம் அந்த நேரம் கண் பார்த்து கந்தலாகி போன நேரம் ஏதோ ஹச்சே, அந்த பாட்டு தானே? அந்த பாட்டுக்கு அம்மா அம்மாவுக்கு அப்பாவுக்கும் விருப்பம் போல கிடக்கு. அந் பிறந்துட்டாவா? அப்போ உங்களை பார்த்து தான் அந்த பாட்டு எழுதியிருக்காங்க போல கிடக்கு என்ன? சரி, இதே மாதிரி இப்பயும் சிரித்தபடியே எங்களை பிள்ளை சந்தோஷமாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும், நல்லா படிக்கணும், நல்லா கெட்டிக்காரியாக வரணும்னு சொல்லி உங்களோட அப்பா அம்மா எல்லோரும் சேர்ந்து வாழ்த்திருக்கிறாங்க. ஓகேயா? சரி, இதே மாதிரி படித்து நல்ல பேர் எடுத்து கொடுக்கணும். ஓகேயா? சரியா? இந்த ரோட்டால் போக்கல பாய் போய் என்று கத்துற மாதிரி கத்தக்கூடாது ஒரு தடவை என்ன? நைஸாக ஃப்ரேமில் மாதிரி தான் சும்மா. சரியா? சும்மா. சரி, இப்படியே ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லி வாழ்த்தி வாழ்த்திருக்கிற உங்களோட அப்பாவும் அம்மாவும் வாழ்த்திருக்காங்க. அதோடு சேர்ந்து நாங்களும் வாழ்த்துறோம். நாங்கள் வந்து லவ் சர்ப்ரைஸ் டெலிவரிலேருந்து வந்திருக்கோம், ஜெஃப்னாவிலேருந்து. நன்றி.